Welcome to Imperfecto Finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் வெறும் பன்னெண்டு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் இருபத்தெட்டு புள்ளிகள் சரிஞ்சு எழுபத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது புள்ளிகள் வந்து சரிவடைஞ்சிருக்கு. வரலாறு காணாத அளவுக்கு தங்கம் விலையும் உயர்ந்துகிட்டே இருக்குன்னு வந்து சொல்றாங்க. வாங்க, இதை பத்திலாம் நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பேசலாம்.
சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
மார்க்கெட்டை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி கோல்டு ரேட்டு தொடர்ந்து அதிகமாயிட்டு தான் இருந்திருக்கு.
ஆமா,
இன்னைக்கு ஏதோ புதிய உச்சத்தை தொட்டிருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
எதனால சார் கோல்டு ரேட் இவ்வளவு அதிகமாகிக்கிட்டே இருக்கு?
மூன்று முக்கியமான விஷயங்கள். ஒன்று, சர்வதேச சந்தையில தங்கத்தினுடைய விலை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் அமெரிக்க டாலர் கிட்ட இருக்குன்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். சமீப காலமாக ரெண்டாயிரத்தி எண்ணூறு டாலர்ல இருந்து அது அதிகரிச்சிருந்ததை பார்த்தோம். இன்னைக்கு இன்னும் ஒரு அதிகமா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டாலர்களுக்கு அருகாமையில் வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அரை சதவீதத்திற்கு மேல இன்னைக்கு ஏற்றத்துல இருக்கு தங்கம். மூவாயிரம் டாலரை தொடுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகமா இருக்கு. அது மட்டுமல்ல, வெள்ளியுமே முப்பத்தி மூணு டாலரை தாண்டி டெசிசிவா போய்கிட்டு இருக்கு. அது தங்கத்தினுடைய அது அதை ஒட்டி பின்னோக்கி செல்றதா நம்ம எடுத்துக்கலாம். தங்கம் ஏன் இப்படி ஏறுது? இதோட இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து பார்க்கணும். டாலருடைய மதிப்பு U S dollar index one nought six point seven ஃபைவ்ல இருந்தது நேற்று, நேற்றைய முன்தினம்லாம். இன்னைக்கு நூத்தி ஏழை தாண்டி அதிகமா போயிருக்கு. அப்ப இந்திய ரூபாய் மதிப்பில் பார்க்கும் பொழுது இன்னும் கூட அதனுடைய தாக்கம் அதிகமா இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு நினைவு இருக்கலாம், ஒரு சில நாட்களுக்கு முன்பு கூட நம்ம இதை பத்தி பேசணும். இதனுடைய தொடக்க புள்ளியை நம்ம பார்த்தோம். அமெரிக்காவுல வந்து மிகப்பெரிய அளவுல பிசிக்கல் கோல்டுக்கு டிமாண்ட் இருக்கு. பேப்பர் கோல்டை தவிர்த்து இடிஎஃப் ஃபியூச்சர்ஸை தாண்டி டெலிவரி கேட்கறாங்க. ஏன்னா அமெரிக்கால அந்த டேரிஃப் வார்ல தங்க இறக்குமதிக்கு ஒரு அதிகமான வரி போடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதுனால வெளியே ரிஃபைனர்ஸ்லேருந்து அதிக அளவுல வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. பிசிக்கல் கோல்டை டிமாண்ட் பண்றாங்க. பேங்க் ஆஃப் இங்கிலாந்துல இருந்துலாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பேங்க் ஆஃப் இங்கிலாண்டால அவங்க லாக்கர்ல இருந்து பல்வேறு இடங்களிலிருந்து பாதுகாப்பான இடங்களிலிருந்து எடுத்து கொண்டு வந்து டெலிவரி கொடுக்க முடியல, சிரமப்படுறாங்கன்னா நம்ம பேசுறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று வெளியா இருக்கக்கூடிய தகவல் என்னன்னா, இப்ப அந்த ரிஃபைனர்ஸ் அப்புறம் பேங்க் ஆஃப் இங்கிலாந்துலாம் டெலிவரிக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் போடுறாங்களா. பிசிக்கல் டெலிவரிக்கு நாலுல இருந்து எட்டு வாரமாக தான் அந்த டெலிவரி வந்து சேருவதற்கு கைக்கு. உங்களுக்கு அங்கே ஒரு சின்ன பேனிக்னு சொல்ல முடியாது, ஆனால் கிட்டத்தட்ட அதை நோக்கி ஒரு பிசிக்கல் கோல்டினுடைய டிமாண்ட் கையில பேப்பர் கோல்டா இல்லாமல் அதற்கான ஒரு தேவை அதிகரிச்சிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அதுதான் இந்த விலையிலையும் தெரியுது ஸ்பாட் கோல்டு.
ஓகே, இன்னும் விலை அதிகமாயிட்டே இருக்குமா சார் கோல்டை பொறுத்த வரைக்கும்?
என்னை பொறுத்தவரைக்கும் அந்த மூவாயிரம் டாலருங்கிறத தொடும் அப்படிங்கறத நம்ம வந்து ஓரிரு வாரங்களுக்கு முன்பு கூட பேசணும். ரெண்டாயிரத்தி எண்ணூறை தாண்டும் பொழுது அங்கிருந்து ஒரு ஐந்துல இருந்து ஆறு சதவீதம் மேல போகுங்கிறத நம்ம பேசணும். அதை நோக்கி தான் இப்ப போய்கிட்டு இருக்கு. நிச்சயமாக அது போறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கிறத தான் நான் பார்க்கிறேன். இப்போதைக்கு இந்த ட்ரெண்ட் மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவு.
கோல்டை பத்தி பேசுறப்ப சில்வர் சார், சில்வர் அப்படிதான் இருக்குங்களா?
வெள்ளியுமே அதே மாதிரி தான் முப்பத்தி மூணு டாலரை தாண்டி இருக்கு. முப்பத்தி ரெண்டு டாலருங்கிறது அதுக்கு ஒரு முப்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டுங்கிறது ஒரு ரேஞ்ச். முப்பத்தி ரெண்டு டெசிசிவா தாண்டி கடந்த ஒரு சில வாரங்களாக நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அடுத்து முப்பத்தி நாலு அப்படிங்கிறதை நோக்கி செல்லும். அதாவது ஒரு ஐந்து பர்சன்ட்ல இருந்து ஆறு பர்சன்ட் ஏறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சேன். அது இப்ப முப்பத்தி மூணு டாலரை தாண்டி வணிகம் நடக்குது. அதே தான் எம்சிஎக்ஸ்லயும் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்திருக்கு, அரை சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இது முன்னெப்போதும் இல்லாத உச்சம் தான். தங்கத்துக்குமே எண்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறை தாண்டி இருக்கிறது, அரை சதவீதம் அதிகரித்து ஏப்ரல் மாத ஒப்பந்தம். ஸோ ரெண்டுமே வந்து இந்திய சந்தையிலும் அதிகரிச்சிருக்கு. டாலருடைய மதிப்பு உயர்ந்திருப்பது ஒரு காரணம். ஏன்னா கரன்சி ஃபியூச்சர்ஸ் பாத்தீங்கன்னா மீண்டும் எண்பத்தி ஏழு தாண்டிடுச்சு. கரன்சி ஃபியூச்சர்ஸ்ல ஸ்பாட் மார்க்கெட்லயும் திரும்ப மேலெழும்ப ஆரம்பித்திருக்கிறது, கொஞ்சம் ஸ்ட்ராங்கா ஸ்டேபிளா இருக்கிறத பாக்குறோம். ஸோ இது எல்லாம் ஒரு சேர தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய விலை கணிசமான ஏற்றத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் தான் நான் நினைக்கிறேன்.
கோல்டு சில்வர் பற்றி பார்த்தாச்சு, அப்படியே commodity யும் பார்த்துடலாம் சார். crudeoil எப்படிங்க சார் இருக்கு?
crudeoil வந்து அந்த எழுபத்தி ரெண்டு டாலருக்கு அருகாமையில் தான் வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. அது அந்த எழுபத்தி ஒண்ணுல நல்ல சப்போர்ட் இருக்கு, எழுபத்தி ஒன்றரை கிட்ட எழுபத்தி ரெண்டை தாண்டி இருக்கு. இன்னைக்கு ஒரு சின்ன புல்லிஷ்னஸ் தெரியுது, ஆனால் தொடருமான்னு தெரியல. தொடர்ந்தால் கூட எழுபத்தி நாலு டாலருக்குள்ள தான் இருக்கும். அதுக்கு மேல பெருசா இப்ப ஏறுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. உள்ளூர் சந்தையிலும் அது ஆறாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு அருகாமையில் இருக்கிறது. எம்சிஎக்ஸ்ல பார்த்தோம்னா ஒரு பேரலுக்கு மார்ச் மாத ஒப்பந்தம். ஸோ பெரிய மாறுதல்கள் இல்லை அதை பொறுத்த வரைக்கும். மற்றபடி காப்பர், ஜிங்க் இந்த மாதிரியான சில பேஸ் மெட்டல்ஸினுடைய விலையிலையும் இன்னைக்கு கொஞ்சம் சின்ன ஏற்றம் இருப்பதை பார்க்க முடிகிறது. இறங்கி இருக்குன்னா ஒரே ஒரு commodity தான் கோல். நிலக்கரியினுடைய விலை ஒரு பர்சன்ட் இறங்கி இருக்குது, நூத்தி ஒண்ணு கிட்ட வணிகமாகிறத பார்க்க முடியும்.
மார்க்கெட்டுக்குள்ள வருவோம் சார். மார்க்கெட் தினமுமே ஒரு பூஜ்ஜியம் நாலு பூஜ்ஜியம் அஞ்சு இந்த மாதிரி தான் சரிவு இருக்கு.
ம். ஆமா.
இன்னைக்கு சரிஞ்சு தான் இருக்கு, நிஃப்டியும் சரி sensex உம் சரி.
ஆமா. ம்.
ஆனால் border market பார்க்குறப்ப என்எஸ்இயில் ஏதோ கொஞ்சம் பாசிட்டிவ் சைன் இருக்க மாதிரி தெரியுதுங்களே சார், அப்பர் சர்க்கியூட்லேயும் அட்வான்ஸ்லையும்.
நீங்க கரெக்டா சொல்றீங்க. பிராடர் மார்க்கெட்டினுடைய பிரெட்னு சொல்லுவோம், பாசிட்டிவா இருக்கு. அந்த பிரெட் வந்து ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. ஓரிரு நாட்கள் தொடர்ந்து இந்த மாதிரி வந்து ஒரு பத்து இருபது புள்ளிகளுக்குள்ள ஒரு அரை சதவீதத்திற்குள்ள வித்தியாசம் இருக்குன்னா மார்க்கெட் தடுமாறுகிறதுன்னு அர்த்தம். எந்த டைரக்ஷன் எடுக்கிறதுன்னு தெரியாம டெசிஷன் எடுக்க முடியாம தடுமாறுகிறது. அப்ப நார்மலா அது வந்து சேஃபர் ஆப்ஷன், அதாவது ஏற்கனவே ஏறி இருந்ததுனால இப்ப இறங்கி முடிஞ்சிருக்கு, ஏறத்தான் செய்யும். ஸோ மோஸ்ட்லி சந்தை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதா தெரியுது. ஒரு பவுன்ஸ் பேக்கோ புல் பேக்கோ இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். எப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க இண்டெக்ஸ்ல வந்து பெரிய ஏற்றம் இல்லை, இன்னும் சொல்ல போனால் இறக்கம்னு எடுத்துக்கிட்டா கூட பிஎஸ்சில பாத்தீங்கன்னா பிராடர் மார்க்கெட்ல ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி பத்து அட்வான்ஸ், ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஏழு டிக்ளைன் தான். ஸோ அதே மாதிரி என்எஸ்சிலையுமே நீங்க பார்த்துருப்பீங்க, அட்வான்ஸ் வந்து நல்ல அதிகமா இருக்குது. அட்வான்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஐந்து, டிக்ளைன் வெறும் எழுநூத்தி பதினாறு தான், மூன்றுக்கு ஒன்று அப்படிங்கிற அளவுல இருக்கிறது நம்ம பார்க்க முடிகிறது. So it's clear indication that market has ஓரளவுக்கு reasonably bottom out in the near future. இப்போதைக்கு அந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறுங்கிறது கிட்டத்தட்ட ட்ரிபிள் பாட்டம்னு சொல்லுவோம். அந்த ட்ரிபிள் பாட்டம் ஃபார்ம் ஆனா ரொம்ப ஒரு வலுவான ஒரு ஒரு சூழல்ல இருக்கு சந்தை. அந்த இடத்துல நல்ல சப்போர்ட் இருக்கு. இன்னைக்கு கூட அதிகாலையில் பாத்தீங்கன்னா சந்தை ஓபன் ஆன உடனே அந்த டயத்துல அந்த ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி இருபது அப்படிங்கிற அளவை டச் பண்ணிருக்கு, ஒன்பது கால் ஒன்பது பதினாறுக்கு. அதற்கு பிறகு இறங்கும் முகம் இல்லை, நல்ல ஒரு இருநூறு புள்ளிகள் அதிகரித்து அங்கிருந்து அப்புறம் ஒரு சின்ன இறக்கம் சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல முடிவடைஞ்சிருக்கு. ஸோ நிச்சயமா அந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறுங்கிறது ஒரு வலுவான சப்போர்ட்டா இருக்கிறதுனால மூன்று முறை அதை கடந்த சில நாட்கள்ல தொட்டிருக்கிறதுனால ட்ரிபிள் பாட்டம் ஃபார்ம் ஆகி டெக்னிக்கலா ஒரு புல்லிஷ்னஸ் வந்து செட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நெக்ஸ்ட் புல்லிஷ்னஸ் புல் மார்க்கெட் இல்ல, ஒரு புல் பேக், ஒரு ஒரு சின்ன ஏற்றம், ஒரு நூறு இருநூறு புள்ளிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத பாக்குறேன்.
சார், நீங்க நிஃப்டியை தாண்டி Nifty next fifty, Nifty mid cap, Nifty bank எல்லாமே பாசிட்டிவ்ல தான் முடிவடைஞ்சிருக்கு.
ம்.
செக்டாரை பொறுத்த வரைக்கும் எந்த செக்டார் சார் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு?
கரெக்டா சொன்னீங்க. அந்த ஸ்மால் கேப் வந்து இன்னைக்கு ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு. செக்டார்னு பாத்தீங்கன்னா ஓரிரு துறைகள், குறிப்பா வந்து ஹெல்த் கேர், ஃபார்மா, ஐடி, இது ரெண்டை தவிர எல்லா துறைகளுமே இன்னைக்கு பாசிட்டிவா தான் முடிவடைஞ்சிருக்கு. But it's a normal pull பேக்காக தான் அதை பார்க்கணும். பெரிய கணிசமான ஏற்றம்னு நான் சொல்லிட மாட்டேன். It's normal pull back. But technology I T stocks இறங்குனதுக்கு காரணம் டிசிஎஸ், இன்ஃபோசிஸ் உள்ளிட்ட பங்குகளுடைய விலை இன்னைக்கு ஒரு இரண்டு பர்சன்ட்டுக்கு மேல வீழ்ச்சியை சந்தித்தது. இந்த யூஎஸ் டாரிஃப் வார் அன்சர்டனிட்டி இந்த மாதிரியான விஷயங்கள். இதற்கிடையில நேற்று பார்த்திருப்பீங்க, காக்னிசென்ட்டுக்கும் இன்ஃபோசிஸுக்கும் என்னுடைய சாஃப்ட்வேரை நீ திருடிட்ட, என்னோட நீ திருடிட்டேன்னு ரெண்டு பேருக்கு நடுவில் சண்டை கோர்ட் வரைக்கும் போயிருக்கு. உன்னோட சிஇஓ நீ திருடிட்டு போயிட்ட, அந்த சிஇஓ அதோட சாஃப்ட்வேரையும் திருடிட்டு வந்துட்டாரு. இப்படி இந்த மாதிரியான சண்டைகள் அங்க நடந்துகிட்டு இருக்கிறதுனால அதுவும் கூட ஓரளவுக்கு அந்த பங்கினுடைய விலையை பாதிக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன் தற்காலிகமாக.
<laughs>
ஸோ டெக்னாலஜி துறை, அது போக ஃபார்மால சன் ஃபார்மா, டாக்டர் ரெட்டில இந்த மாதிரி பங்குகளும் இன்னைக்கு ஒரு சிறிய இறக்கத்தை சந்தித்தது. அதனுடைய தாக்கம் இருந்தது. அதை தவிர மற்றபடி எல்லா துறைகளுமே இன்றைக்கு ஏற்றத்துல தான் இருந்தது பார்க்கலாம்.
ஐபிஓ ஹெக்ஸாவேர் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தோம் சார் சில நாட்களா.
ஆமா,
லிஸ்ட் ஆயிடுச்சுங்களா? எப்படி சார் லிஸ்ட் ஆச்சு?
ஒரு வழியாக லிஸ்ட் ஆயிடுச்சு. ரீட்டைல்ல அது அண்டர் சப்ஸ்கிரைப் ஆயிருந்தாலும் கியூஐபி மற்றதுலாம் ஓவர் சப்ஸ்கிரைப் ஆனதுனால இன்னைக்கு ஒரு ஐந்து ஆறு பர்சன்ட் பிரீமியத்துல தான் அது லிஸ்ட் ஆயிருக்கு. அவங்க வெளியிட்ட விலை வந்து அவங்களுடைய விலைப்பட்டியல்ங்கிறது அறுநூத்தி எழுபத்தி நாலுல இருந்து எழுநூத்தி எட்டு, எழுநூத்தி எட்டுல வெளியிட்டாங்க. அது வந்து பிஎஸ்சியில வந்து எழுநூத்தி முப்பத்தொன்னு, என்எஸ்சில எழுநூத்தி நாற்பத்தைந்து. முடிவடையும் பொழுது இன்னைக்கு பாத்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்துன்னு முடிவடைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஏழு பர்சன்ட் ஐபிஓ பிரைஸை விட ஏழு பர்சன்ட் அதிகரிச்சு எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து அப்படிங்கிற அளவுல முடிவடைஞ்சிருக்கு. இன்னைக்கு வணிகத்து வர்த்தகத்துக்கு இடையே வந்து எழுநூத்தி எண்பத்தி எட்டுங்கிற அளவு வரைக்கும் போணுச்சு. கிட்டத்தட்ட பதினோரு பர்சன்ட் ஏறி போணுச்சு. பட் க்ளோஸ் ஆகும் பொழுது இடையில எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்துங்கிற அளவுல முடிவடைந்திருக்கு. ஸோ இது ஒரு ஒரு பாசிட்டிவான சென்டிமெண்ட். இவ்வளவு வீக்கான ஒரு ஒரு சுச்சுவேஷன்ல சப்ஸ்கிரிப்ஷன் ஆகுமா இல்லையான்னு கூட முதல் நாள் வரைக்கும் இருந்தது. அதனுடைய கடைசி நாளுக்கு முந்தைய நாள். அதற்கு அப்புறம் சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. ரீட்டைல் அண்டர் சப்ஸ்கிரைப் அந்த லெவலுக்கு பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு அது பாசிட்டிவா தான் முடிவடைஞ்சிருக்கு.
மார்க்கெட்டை பத்தி பேசணும்.
ம்.
முக்கியமா இந்த ஷேர் மார்க்கெட்ல பல செய்திகள் நம்ம பார்த்துருப்போம்.
ஆமா.
அஹ் நீதிமன்றங்களும் பல விசித்திரமான வழக்குகளை பார்த்துருக்கோம். அதே மாதிரி ஏதோ சுப்ரீம் கோர்ட்ல இந்த மார்க்கெட்டை வச்சு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளார ஏதோ முக்கியமான வழக்கு வந்திருக்காமே சார், அது என்னங்க சார் அந்த வழக்கு என்ன?
<laughs> ம். இது பல ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷமா நடந்துகிட்டு இருக்க வழக்கு இது.
அப்பா.
அ ஆமா ஆமா. இங்க அப்படிதானே நமக்கு. சரி, அது நம்ம ரொம்ப பேசக்கூடாது, ஏன்னா அப்புறம் நீதிமன்றம் மதிப்பிட்டுருவாங்க. அது ஏசி சோக்சி ஷேர் புரோக்கர் அப்படிங்கிற ஒரு புரோக்கர், அவர்கிட்ட ஒரு கப்பல் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிருக்காங்க. அதுல ட்ரேட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. But mostly I think wife தான் ஆர்டர் பிளேஸ் பண்றது, அதை கோஆர்டினேட் பண்றது எல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல அதுல லாஸ் வந்த உடனே ஹஸ்பண்ட் கையை தூக்கிட்டாரு. அது ஒய்ஃப் தானே, அவங்க தான் ட்ரேட் பண்றாங்க, அவங்களோட அக்கௌண்ட் தான், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு. பட் ஏசி சோக்சிங்கிற ஷேர் புரோக்கர் அதை எதிர்க்கிறாங்க. அப்படி கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு மேல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஏப்ரல் பன்னெண்டு அது ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு மேல. அதை நீங்க வந்து கொடுத்து தான் ஆகணும். ஒய்ஃப் பண்ணிட்டாங்க நீங்க தப்பிச்சுக்க முடியாது. ஹஸ்பண்டும் நீங்க ஜாயிண்ட்லி அண்ட் செவரலி ரெண்டு பேரும் ஜாயிண்டா தான் அதை அதுக்கு பொறுப்பு. அவங்க பண்ணியிருந்தாலுமே ஃபோன் பண்ணி ஆர்டரை கோஆர்டினேட் பண்ணி என்ன பண்ணியிருந்தாலும் ரெண்டு பேருமே தான் அதுக்கு பொறுப்பு, நீங்க கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை அவங்க வேடிக்கையா டைட்டில் அவங்க வைக்கும் பொழுது husband is responsible for wife இதுன்னு சொல்றாங்க. அப்படி கிடையாது. ஜாயிண்ட் அக்கௌண்ட் ரெண்டு பேருமே ரெஸ்பான்சிபிள். யார் ஆர்டர் பிளேஸ் பண்ணாங்க, யார் அதை எக்ஸிக்யூட் பண்ணாங்க, யார் அதை வந்து ஃபாலோ பண்ணாங்கிறது முக்கியம் இல்லை. கணக்கு யார் பேர்ல இருக்கு, ரெண்டு பேர் பேர்ல இருக்கு, அப்ப ரெண்டு பேருமே அதுக்கு பொறுப்பு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த அந்த கோர்ட்டினுடைய ஃபைனல் ஆர்டர் முழு விவரம் வந்தால் தான் நம்ம இதை பார்க்க முடியும். பட் கோஸ் வித்தவுட் சேயிங், இந்த ஜாயிண்ட் அக்கௌண்ட் ரெண்டு பேர் ட்ரேட் பண்ணியிருந்தாங்கன்னா அதுல ஒருத்தர் ஃபோன் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணா கூட ரெண்டு பேரும் தான் அதுக்கு பொறுப்பு. அதை அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்க எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு கணவர் தப்பிக்க முடியாது, மனைவியும் கூட சேர்த்து கணவர் தான் செட்டில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஒரு வழியா இருபத்தி நாலு வருஷம் கழிச்சு அந்த தீர்ப்பு இப்போ வந்திருக்கு, பார்க்கலாம்.
பிஎன்பி பேங்க் ஏதாவது புது பிரச்சனையில சிக்கியிருக்கா சார்?
இல்ல, அது பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. ஒரு இருநூத்தி எழுபது கோடி ரூபாய் அளவுக்கு அங்கு வந்து ஒரு அக்கௌண்ட்ல ஃப்ராட் நடந்திருக்கு. அது வந்து ஒரு ஒரு என்பிஏ அக்கௌண்ட்டு, அதுல ஃப்ராட் நடந்திருக்கு. அதை வந்து அவங்க கண்டுபிடிச்சு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களே வந்து ஆர்பிஐக்கு ரிப்போர்ட் பண்ணிட்டாங்க. புவனேஸ்வர் சேர்ந்த ஒரு குப்தா பவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிற நிறுவனம். ஸோ அதுல அந்த இருநூத்தி எழுபது கோடிங்கிறது அதுல லீக் ஆயிருக்கு. அது அது மூலமாக கையாடல் செய்யப்பட்டிருக்கு, ஃப்ராட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை ரிப்போர்ட் பண்ணிட்டாங்க. ரிப்போர்ட் பண்ணதோடு எல்லாம் அவங்க சொல்லிட்டாங்க, இதை நாங்கள் வந்து எங்களோட என்பிஎல் ஆல்ரெடி ப்ரொவைட் பண்ணிட்டோம், இதற்கான ப்ரொவிஷன் பண்ணிட்டோம். ஸோ அதனால வந்து ஒன்றும் பெரிய பாதிப்பு இப்போதைக்கு தற்காலிகமாக இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் அந்த அளவுக்கு இருக்கும் நிச்சயமா, அந்த பாதிப்புங்கிறது இருக்கும். இது வழக்கமாக பல வங்கிகள்ல அப்பப்போது நடக்கக்கூடியது. சில ஐம்பது கோடி, இருபது கோடி, பத்து கோடி நடக்கிறது. இது ஒரு கொஞ்சம் தொகை அதிகமா இருக்குது. அவ்வளவுதான்.
ஓகே. ஏன்னா நம்ம மக்கள்லாம் சில ஒரு சில லட்சம் டிரான்சாக்ஷன் பண்ணாலே நமக்கு நோட்டீஸ்லாம் வருது, இப்படிலாம் வருது.
ஆமா,
இப்போ இவ்வளோ கோடிங்கிறப்ப எப்படி சார் பேங்க்லாம் கோட்டை விட்டுறாங்க?
இல்லை நிச்சயமா இது வந்து எப்படி தவறுதான். ஆனா அட்லீஸ்ட் இந்த ஸ்டேஜ்ல வந்து ஆடிட்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. பேங்க் வந்து இன்டர்னலா அதை ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு ஆக்ஷன் எடுக்க முனைஞ்சிருக்காங்க. பட் நிச்சயமா அந்த அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஏன்னா இப்படி ஒவ்வொன்றும் உதாரணமா பாத்தீங்கன்னா இப்ப கோஆபரேட்டிவ் பேங்க் பாம்பேல பார்த்திருப்பீங்க. அது பல நூறு கோடிகள், பல ஆயிரம் சில ஆயிரம் கோடிகள் வந்து அவங்க வந்து ப்ராப்ளத்துல இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆறு மாசம் மாரட்டோரியம் போட்டு டெபாசிட் ஹோல்டர்ஸ்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி இப்படி எல்லாம் ப்ராப்ளம் வந்திருக்கு. அதை பார்த்திருப்பீங்க போன வாரம். ஸோ இப்போ அந்த மாதிரி அடிக்கடி கோஆபரேட்டிவ் பேங்க்ஸ் என்ன சொல்ல போனா பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல deposit insurance credit guarantee corporation cooperative பேங்கினுடைய நஷ்டங்களுக்கு மட்டும் ஈடு செய்திருப்பதாக ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது. மேஜர் பேங்க்ஸ்ல பெரிய அளவுக்கு இல்ல, சில நூறு கோடிகள் இருக்கலாம், அவ்வளவுதான். ரொம்ப ஃபெயிலியருங்கிறது ரொம்ப கம்மி. அப்படி ஆனாலும் அந்த வங்கி ஓரளவு வலுவான நிலையில் இருக்கிறதுனால பின்னால செட்டில் பண்ணிடுறாங்க. கொஞ்சம் தற்காலிகமான செட்பேக் இருந்திருக்கலாம். கோஆபரேட்டிவ் பேங்க்ஸே வந்து டிசைன் டு டிஃப்ராட் மாதிரியான ஒரு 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 அளவுக்கு இப்ப சில இடங்கள்ல இருக்கு. நார்த்ல, சவுத்ல அந்த அளவுக்கு இன்னும் வரல. ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் இந்த deposit insurance credit guarantee corporation வந்து அந்த நஷ்ட ஈடு, நஷ்ட இழப்பை சரி செய்திருக்கிறார்கள். இது வந்து அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியே நஷ்டத்துல போயிடக்கூடாது இல்லையா, அதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும்.
வேற ஏதாவது சிறப்பு செய்திகள் இருக்கா சார் நம்ம முதலீட்டாளர்களுக்கு, நம்ம நேயர்களுக்கு?
ஒரு நல்ல செய்தி வர சான்ஸ் இருக்கு. இந்த டெபாசிட் இன்சூரன்ஸ் பத்தி சொன்னேன் இல்லையா, நம்ம வந்து மத்திய ரிசர்வ் வங்கியிடம் பதிவு செய்து கொண்ட ஒவ்வொரு வங்கியிடம் வங்கிட்டையும் நம்ம போடக்கூடிய டெபாசிட்டுக்கு ஒரு காப்பீடு, அவங்க ஒரு சிறு தொகையை பிரீமியமா கட்டி அதை இன்சூர் பண்றாங்க.
ம்.
எவ்வளவுக்குன்னா ஒரு தனி நபருக்கு, ஒரு ஆளுக்கு, ஒரு பேன் கார்டுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும். நம்ம ஒரு நாலே முக்கால் லட்ச ரூபாய் போட்டிருக்கோம், ஐம்பதாயிரம் வட்டினா அஞ்சே கால் லட்சம் ரூபாய், அதுல அஞ்சு லட்சம் வரைக்கும் இன்சூர்டு, வட்டியும் சேர்த்து ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் இன்சூர்டு. இன்சூர்டுன்னா காப்பீடு எடுத்திருக்காங்க அந்த வங்கியில, அந்த காப்பீட்டு நிறுவனத்திடம். டெபாசிட் இன்சூரன்ஸ் கிரெடிட் கேரண்டி கார்பரேஷன்ங்கிறது மத்திய அரசினுடைய ஒரு நிறுவனம். இதுக்கு ஒரு பிரீமியம் கட்டுறாங்க பேங்க்ஸ் எல்லாம். அதை வச்சு இதை வந்து இப்ப நான் கணவன் மனைவி ரெண்டு பேர் ஜாயிண்ட் அக்கௌண்டா இருந்தா ரெண்டு பேன் கார்டுங்கிறதுனால பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு பேங்க்ல காப்பீடு. ரெண்டு வித்தியாசமான பேங்க்ல போட்டீங்கன்னா எனக்கு இந்த பேங்க்ல ஒரு அஞ்சு லட்சம், அந்த பேங்க்ல ஒரு அஞ்சு லட்சம் எனக்கு காப்பீடு உண்டு. இதே நான் ஒரே பேங்க்ல ரெண்டு பிரான்ச்ல என் பேர்ல போடுறேன்னு வச்சுங்க, நாகப்பண்ணே அடையார் பிரான்ச்ல வந்து ஒரு அஞ்சு லட்சம், மயிலாப்பூர் பிரான்ச்ல ஒரு அஞ்சு லட்சம் ஒரே பேங்க்ல போட்டா ரெண்டு அஞ்சு லட்சத்துக்கும் இன்சூரன்ஸ் கிடையாது, ஒரு அஞ்சு லட்சத்துக்கு மட்டும்தான். மொத்தமா அஞ்சு லட்சம் ஒரு நபருக்கு ஒரு வங்கிக்கு ஐந்து லட்சம் ரூபாய் காப்பீடு இருக்கு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு காப்பீடுங்கிறப்ப பத்தாயிரம் ரூபாய் இருந்தது. ரொம்ப நாள் அதிகரிக்கப்படாமல் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் துவக்கத்துல இது ஒரு லட்சம் ரூபாய் அதிகரிக்கப்பட்டது. என்னை போன்றோர் ரொம்ப போராடி தொடர்ந்து நிதியமைச்சர்களுக்கெல்லாம் வந்து முதலீட்டு அமைப்புகள் மூலமாக வலியுறுத்தி இந்த ஒரு லட்சம்ங்கிறத ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு தான் நம்முடைய மத்திய நிதியமைச்சர் அதை ஐந்து லட்சமாக உயர்த்தினார். இப்ப நல்ல செய்தி என்ன வர வாய்ப்பு இருக்குன்னா, இப்ப இவ்வளவு பேங்க்ஸ்ல ப்ராப்ளம் இருக்கு, நம்ம நிறைய டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் பண்றோம், ஆன்லைனை நம்பித்தான் இருக்கோம், இதுல ஃப்ராட்ஸ் எல்லாம் வேற வருது அப்படிங்கிறதுனால இதை எட்டுல இருந்து பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் உயர்த்துவதற்கான ஒரு ஆலோசனை செய்யப்பட்டு வருவதாக தகவல் வெளியாயிருக்கிறது. இது உறுதி செய்யப்படாத தகவல், இன்னும் எவ்வளவு தூரம் இது உண்மைங்கிறது நமக்கு தெரியாது.
ஓகே, ஓகே.
பட் ஆனால் ஊடகங்களில் வெளி வந்திருக்கக்கூடிய ஒரு தகவல் இது.
ம்.
இந்த மாதிரியான விஷயத்தை ஆலோசிச்சுட்டு இருக்காங்கன்னு அப்படி பண்ணாங்கன்னா நிச்சயம் நல்லது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் துவக்கத்தில் ஒரு லட்சம் ரூபாய்ங்கிறது எங்க, இப்ப கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு இன்னைக்கு அதனுடைய மதிப்பு எங்க, ஐந்து லட்சம் ரூபாய்ங்கிறது ரொம்ப குறைவானது. அதுவும் இன்னைக்கு எல்லாமே ஆன்லைன் டிரான்சாக்ஷன், எல்லாமே வந்து U P I, credit card, debit card அப்படின்னு ஆனதற்கு பிறகு இந்த காப்பீடுங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கணுங்கிறது நிச்சயம் முக்கியம். ஏன்னா இதை நம்பித்தான் வந்து சாமானிய மக்கள் இருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய விலைவாசியில எட்டு பத்து லட்சம்ங்கிறது கூட ஒண்ணும் இல்லை. ஸோ நிச்சயமா அந்த எட்டுல இருந்து பன்னிரெண்டு லட்சம்ங்கிறத அவங்க கன்சிடர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். பண்ணுவாங்கன்னு நம்ம நம்புவோம். நம்மளும் இது மாதிரி வந்து காப்பீடு சம்பந்தமா அந்த பிரீமியத்துக்கு gst ரிமூவ் பண்ணணும் அல்லது குறைக்கணும்னு கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம், கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
பட் இது வரைக்கும் அது நடந்த மாதிரி தெரியல. gst கவுன்சில் மீட்டிங்க்கு அப்புறம் தான் தெரியும். அது மாதிரி பண்ணாம இது கொஞ்சம் பண்ணாங்கன்னா நல்லது, பார்க்கலாம்.
நிச்சயம் சார். இப்ப யாருக்காவது ஃப்ராட்ல மாட்டிக்கிச்சுன்னா அந்த பணத்தை இந்த இன்சூரன்ஸ் மூலமா திருப்பி கொடுப்பாங்களா சார் நமக்கு?
ஆமா, இப்ப மொத்தமா அந்த வங்கியே திவால் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அவங்களால இப்போதைக்கு பணத்தை வெளியே எடுத்து கொடுக்க முடியல. அவங்களுடைய சொத்தை பூரா வித்து இருக்க கடனை அடைச்சு நமக்கு திருப்பி கொடுப்பாங்க. ஆனால் அது நடக்கிறதுக்கு நாளாகும்.
ஓகே.
மீன்வெயில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி அடுத்த தொண்ணூறு நாட்களுக்குள் இது டிக்ளேர் பண்ணி இது திவால்னு ஆயிடுச்சுன்னா நமக்கு முதல்ல ஐந்து லட்சம் ரூபாய்க்கு உள்ள தொகையை கொடுத்துருவாங்க. அப்புறமா அங்கிருந்து ரெக்கவர் ஆனா அதை அவங்க எடுத்துக்குவாங்க. அதை விட அதிகமா இருந்தா நமக்கு கொடுப்பாங்க. அதெல்லாம் அடுத்தது. பட் முதல்ல நமக்கு இந்த ஐந்து லட்சம் ரூபாய் வந்துடும்.
ம்.
அதனாலதான் நம்ம சொல்றது, ஒருவேளை நீங்க ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்ல ஒரு அரை சதவீதம் வட்டி கூடுதலா இருக்கு, தனியார் வங்கிகள்ல வட்டி கூடுதலா இருக்குன்னு நீங்க போட்டா கூட முடிஞ்ச வரைக்கும் வந்து ரொம்ப வலுவான வங்கியா இருந்தா பிரச்சனை இல்லை. பல ஆண்டுகள் நூறு ஆண்டுகளா இருக்க வங்கிகள்லாம் சில இருக்குது. அந்த மாதிரி இருந்தா பிரச்சனை இல்லை. இல்லைனால் நீங்க அது உங்களுடைய முதலீட்டை அங்க ஒரு ஐந்து லட்சம் ரூபாய்க்குள்ள ரெஸ்ட்ரிக்ட் பண்ணீங்க. இல்லைன்னா உங்கள் பேரிலும் மனைவி பேரிலும் அல்லது பையனுடைய பேர்ல பிரித்து போடுங்க.
ம்.
கிளப்பிங் ப்ரொவிஷன் இன்கம் டேக்ஸ்ல அப்ளை ஆகும், அதெல்லாம் பார்த்துக்கணும். பட் பிரித்து போடுங்க, ஐந்து லட்சம் ரூபாய்க்குள்ள ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிங்க. அப்பதான் அந்த காப்பீடுங்கிறது உங்களுக்கு ஒரு உதவியா.
Fine sir. ஆனா ஒரே ஒரு கேள்வி சார்.
ம்.
வங்கியெல்லாம் இப்ப திவாலாகிற சூழல்லாம் இருக்குங்களா?
அப்படி இல்லை, அது நம்ம இதை சொல்றதுக்கே பயமா. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆகாதுன்னு சொல்ல முடியாது. இன்று இல்லை, பத்து ஆண்டுகளுக்கு முன்பு, இருபது ஆண்டுகளுக்கு முன்பு, முப்பது குளோபல் ட்ரஸ்ட் பேங்க்னு ஒரு பேங்க் இருந்தது.
ம்.
என்னாச்சு? மிகப்பெரிய சிக்கலை சந்தித்து வேற வழி இல்லாமல் அரசு தலையிட்டு காப்பாத்திருக்காங்க. இனிமேல்லாம் அப்படி அரசு காப்பாத்திக்கிட்டு இருக்காது. அது அதை நீங்க எதிர்பார்க்கவே முடியாது. உங்களுக்கு தெரியும், நான் அதுக்கு மேல சொல்ல விரும்பல. பட் அப்போ வேற வழி இல்லாம அரசு காப்பாத்திக்கிட்டு இருந்தது. அரசு காப்பாத்துங்கிற நம்பிக்கையில ஃப்ராடு திருட்டுத்தனம் பண்றவங்க நிறைய இருந்தாங்க. பேங்க் ஆஃப் தஞ்சாவூருங்கிறது மர்ஜ் பண்ணாங்க. அப்கோர்ஸ் அதுல பெரிய ப்ராப்ளம் இல்லை. பட் நிறைய பிரச்சனை இருந்த வங்கிகள், நிறைய வங்கிகள் முன்னாலே இருந்திருக்கு. நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல, இன்னைக்கு ஒரு எழுபத்தி எண்பது வயதுக்கு மேல இருக்கவங்களை கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, எவ்வளவு வங்கிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல திவால் ஆனிச்சு. அந்த பிரச்சனையினாலதான் தேசியமயமாக்குறதுங்கிறத இந்திரா காந்தி அதை ஒரு சாக்காக பயன்படுத்தி கொண்டு வந்தார் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருந்ததுனால நம்ம இது வரைக்கும் நடக்கவே இல்லைன்னு சொல்ல முடியாது. நீங்க அந்த காலத்துல ரங்காராவ் படத்துல பாத்திருப்பீங்க, திடீர்னு படியில இறங்கியில கண்ணாடியை கழட்டுவார், என்னன்னா பேங்க் திவால் ஆயிடுச்சும் பாரு, இல்லைன்னா sharemarket விழுந்துருச்சும் பாரு. அந்த மாதிரி அப்ப அதெல்லாம் நடந்திருக்கு.
ம்.
நடந்ததை தான் படத்துல காட்டியிருக்காங்க. நடக்கணும்னு சொல்ல முடியாது. வரக்கூடிய காலகட்டங்கள்லயும் அந்த மாதிரி எங்கேயாவது எப்பயாவது நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இல்லை. பட் அது ரொம்ப குறைவு. இந்தியா மாதிரி நாட்டுல லிவரேஜிங் ரொம்ப ஜாஸ்தி கிடையாது. அமெரிக்கால லிவரேஜிங் ரொம்ப ஜாஸ்தி. சொந்த காசு ஒரு ரூபாய், பப்ளிக் காசு தொண்ணூத்தி ஒன்பது ரூபான்னு இருக்கும். இந்தியாவில் அப்படி இல்லை. இங்க C R R, S L R, statutory liquidity ரேஷியோன்னு இருக்கு, கேஷ் ரிசர்வ் ரேஷியோன்னு இருக்கு. மத்திய ரிசர்வ் வங்கி கடுமையான சட்டத்திட்டங்களை கொண்டு வந்து அவ்வப்போ செக்டோரல் எக்ஸ்போஷரை குறைக்கிறாங்க. ஒரு பர்டிகுலர் செக்டார்ல நல்ல வருமானம் வருதுங்கிறதுக்கு அங்க போய் விழுந்துடாதீங்க, அங்க கொஞ்சம் இந்த செக்டார் லிமிட்டுக்கு மேல நீங்க அங்க கடன் கொடுத்துறாதீங்க அப்படிங்கறதெல்லாம் மானிட்டர் பண்றாங்க. இந்த மாதிரியான ஒரு எஃபிஷியன்ட் சிஸ்டம்ங்கிறதெல்லாம் வந்து அங்க இல்லைங்கிறதுனால தான் அமெரிக்கால வங்கிகள் திவாலானது. அதற்கான சாத்தியக்கூறுகள் இங்க குறைவு, பட் இல்லாமல் இல்லை. குறிப்பாக கோஆபரேட்டிவ் பேங்க் நீங்க பாருங்க, ஏன்னா அது ஒரு தனி முதலாளி, ஒரு ப்ரொமோட்டருங்கிறது யாரும் இல்லை இல்ல. அப்ப அங்க வந்து யார் மேல நீங்க பொறுப்பு சுமத்துவீங்க?
ம்.
ஸோ அதனாலதான் இந்த இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. நம்ம அதுக்காக உடனே பேனிக் ஆகி நாளைக்கே போய் எல்லா பணத்தையும் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து ஸ்டேட் பேங்க்லயோ ரிசர்வ் பேங்க்லயோ தான் ஆர்பிஐ பாண்ட்ல தான் போடுவேன்னு நம்ம பேனிக் ஆக வேண்டியது இல்லை. இது ஒரு காஷனா சொல்றேன். எப்போதுமே நம்ம எதையும் எதிர்பார்த்து கொஞ்சம் அதற்கு முன்னேற்பாடு முன் தயாரிப்போடு இருக்கிறது நல்லது. அவ்வளவுதான்.
நிச்சயம் சார், நிச்சயம் சார். சார் ரொம்ப நன்றி சார். ரொம்ப விழிப்புணர்வா இருந்துச்சு உங்களுடைய பேச்சு.
நன்றி
Thank you sir.
நன்றி நன்றி.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.